அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, தொடர்ந்து நம்ம நிறைய பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்வதால் உங்கள் குடும்பத்திற்கு பலன் கிடைக்குமா? நிறைய நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய ஹோமங்கள் நடத்துகிறாங்க பல குருமார்கள். இந்த ஹோமத்தில் சங்கல்பம் பண்ணிக்கோங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் ஹோமங்கள் வளர்க்கும் போது அறிவிப்பு கொடுப்பாங்க, இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்ள வாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் வீட்லேயே ஹோமம் பண்ணுறீங்க அப்படின்னா கூட அங்கே ஹோமம் பண்ணக்கூடிய அந்த நபர் உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, சங்கல்பம் பண்ணிக்கோங்க, உங்கள் பிரார்த்தனை சங்கல்பம் பண்ணிக்கோங்க, நல்லது நடக்கும், விரைவில் பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்வதால் நன்மை கிடைக்குமான்னு பல சகோதர சகோதரிகளுக்கு சந்தேகம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி காலம் வந்து ரொம்ப வளர்ந்துருச்சு இல்லையா? விஞ்ஞானம் அறிவியல்லாம் வளர்ந்துருச்சு, நிறைய கருத்துக்கள் வருது, ஆன்மீகத்தை பற்றியும் கருத்துக்கள் வருது, இறைவனை பற்றியும் வருது, பூஜையை பற்றியும் வருது, பரிகாரத்தை பற்றியும் வருது. ஹோமத்தில் நீங்கள் சங்கல்பம் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த பிரார்த்தனை நிறைவேறும் என்று நான் வார்த்தையாய் சொல்லுவதை விட, ஒரு சகோதரி சென்ற ஆஷாட நவராத்திரி ஹோமத்தில் பதிவு பண்ணியிருந்தாங்க நம்மக்கிட்ட. அவங்களுடைய குரல் பதிவை கேளுங்கள், அனைத்தும் உங்களுக்கு புரிந்துவிடும்.
உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்னென்னா, நான் ஆஷாட நவராத்திரிக்கும் இது மாதிரி ஹோமத்தில் கலந்துக்கிட்டேன். கணவருக்கு வேலை இன்னும் கிடைக்கல, 4.5 வருஷம் ஆகி. கொரோனா டைமில் இங்கே வந்தாங்க. அப்புறம் அவங்களை வேலையை வெளிநாட்டுக்கு போகிறதுக்குள்ள ஒரு வாய்ப்பும் இல்லாமல் 4.5 வருஷம் இங்கேயே தான் கிடந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த டைமில் நான் அந்த ஹோமத்தில் கலந்துக்கிட்டோமோ அந்த பிரார்த்தனை தான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இப்போ கணவருக்கு மறுபடியும் வேலை கிடச்சி அவர் போய் 3 மாதம் ஆகுது வெளிநாட்டில். எனக்கு அது அளவுக்கு நீங்கள் பிரார்த்தனை வைக்கும்போது எனக்கு அது கண்டிப்பாக நடக்குதுங்க. அந்த ஒரு நம்பிக்கை, உங்களோட பிரார்த்தனை அந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது. அதனால எனக்கும் அதில் ரொம்ப சந்தோஷம்.
இந்த குரல் பதிவு உங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கும். நம்பிக்கையோடு எதை செஞ்சாலும் நல்லது நடக்கும். இன்று இந்த ஆடியோவை நான் பதிவிட காரணம், நம்ம ஆனந்தோலி அறக்கட்டளை சார்பாக பரிகார ஹோம குண்டம் ஒன்று நாங்கள் அமைச்சிருக்கோம். இந்த மாதம் தான் அதை நாங்கள் ஏற்பாடு பண்ணி இந்த மாதத்திலிருந்து ஒவ்வொரு முக்கியமான நாட்களிலும் அந்த பரிகார ஹோம குண்டத்தில் ஹோமம் வளர்த்து, யாக வேள்வி வளர்த்து, எங்களை நம்பி யாரெல்லாம் பிரார்த்தனை சொல்கிறாங்களோ அந்த பிரார்த்தனைகளை குருமுகமாக நாங்கள் அந்த ஹோமத்தில் சமர்ப்பிக்க போகின்றோம். வருகின்ற 25ஆம் தேதி உங்கள் அத்துணை பேரின் கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவ மகா ஹோமம் நடைபெறுகின்றது. இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொள்ள இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதனுடைய விளக்கம் கொடுத்துருக்கேன்.
உங்களுக்கு எத்தனை லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லிடணும். நாங்கள் கேட்குற விளக்கம்லாம் கொடுத்துட்டிங்கன்னா இந்த ஹோமத்தில் நீங்கள் சங்கல்பம் பண்ணிக்கலாம். ஹோமம் முடிந்ததும் உங்களுக்கு ஒரு மந்திரம் வழங்கப்படும். அனைத்தும் வாட்ஸ்அப் மூலமாகவே. அடுத்து இன்னொரு ஹோமம் என்னென்னா, ஷியாமலா நவராத்திரியை முன்னிட்டு 30-1-2025 முதல் 7-2-2025 வரை ஸ்ரீ ராஜ மாதங்கி தாய்க்கு மகா ஹோமம் நடைபெற உள்ளது. 9 நாட்களும் இரவு 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே இந்த ஹோமம் நடக்கும். இந்த ஹோமத்தில் சங்கல்பம் செய்து கொண்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் கேட்கும் வரம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கும் அத்துணை பேருக்கும் மன தெளிவு ஏற்படும். அன்னையின் அருளால் உங்களது தீய கர்மா விலகி ஓடும். இந்த ஹோமத்தில் கலந்துக்கிறவங்களுக்கு பச்சை நிற வஸ்திரம் பிரசாதமாக தரப்போகிறேன். பச்சை நிற குங்குமத்துடன் உங்கள் குழந்தைகளுக்கு அந்த குங்குமம் கொடுத்தீங்கன்னா ஞாபக சக்தி அதிகரிக்கும். இந்த 2 ஹோமத்துக்கும் பதிவு நடந்துட்டுருக்கு. பதிவுகள் செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு எதை செய்தாலும் நல்லது நடக்கும். அன்பானவர்களே, நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.